தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி டேஸ்டியாக ஈஸியாக முட்டை தக்காளி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கோங்க. அதுலேயே ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து கண்ணாடி மாதிரி வதக்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி பழம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து பச்சை வாசம் போகிற மாதிரி வதக்கிட்டு ரெண்டு தக்காளியை அரைச்சி சேர்த்துட்டு உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி சேர்த்து கரம் மசால் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா தக்காளி சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு கால் கப் போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுலேயே நாலு முட்டையை உடச்சி ஊற்றிடுங்க. கிண்டி விட வேண்டாம், அப்படியே மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வச்சுருங்க. அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான முட்டை தக்காளி ரெடி. ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாப்பாட்டோட வச்சு சாப்பிட்றக்கும் தோசையோடையும் சப்பாத்தியோடையும் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதே மெத்தடில் ஒரு டைம் முட்டை தக்காளியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணி நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.